Ready, one, two, three, start.
விடிய ஆட்சி, எதிர்கட்சிகளை அசிங்கப்படுத்துவது. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு பாமக எடுத்துக்கொண்டால் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்கிறார், இந்த நிலைமைக்கே காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் சொல்லி. இன்றைக்கு தமிழகத்தில் மக்கள் விரோத ஆட்சி, விடிய ஆட்சி, தேர்தல் பொய்யான தேர்தல் வாக்குறுதிகளை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஐநூற்றி இருபது தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றிவிட்டு வஞ்சித்து ஒரு மாயான தோற்றத்தை ஏற்படுத்தி மாயான பொய்யான வெற்றியை பெற்று ஆட்சி அமைத்து இந்த ஆட்சியை நிறைவு செய்கின்ற நேரத்தில் கிட்டத்தட்ட பத்து சதவீத வாக்குறுதிகளை கூட ஐநூற்றி இருபது வாக்குறுதிகளில் ஐம்பத்தி ரெண்டு வாக்குறுதிகளை கூட நிறைவேற்ற முடியாமல் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றிவிட்டு இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் சந்திப்பதற்கு முன்பாக மக்களை சந்திப்பதற்கு பயம். பிரதான எதிர்க்கட்சியாக இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் எதிர்க்கட்சி தலைவராக, தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக தேர்தல் என்றைக்கு வந்தாலும் தமிழகத்திலே முதலமைச்சராக வர இருக்கின்ற அண்ணன் எடப்பாடியார் அவர்கள்தான் தேர்தலில் வெற்றி பெறுவார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும் என்ற நிலையிலே தான் இன்றைக்கு தமிழகத்திலே அரசியல் களம் இருக்கின்றது. இந்த தோல்வி பயத்தின் காரணமாக திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு இப்பொழுதே தேர்தல் பணி என்ற போர்வையில் எதிர்கட்சிகளை அசிங்கப்படுத்துவது. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு பாமக எடுத்துக்கொண்டால் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்கிறார், இந்த நிலைமைக்கே காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் சொல்லி. அந்த அளவிற்கு அரசியல் கட்சிகளை பிரிப்பது, அரசியல் கட்சிகளிடையே சலனத்தை ஏற்படுத்துவது போன்ற தோல்வி பயத்தின் காரணமாக செய்து வருகிறார். மற்றவர்களை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவர்களை வழிநடத்தி இன்றைக்கு மூன்றாம் தலைமுறையாக தொண்டனும் தலைவனாக முடியும் என்ற வரலாற்றை படைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு கிளைக்கழக செயலராக தன்னுடைய பயணத்தை தொடங்கியவர் அந்த இயக்கத்திலே பொதுச் செயலராக வர முடியும். ஏன் இன்னும் சொல்ல போனால் தமிழகத்திலே முதலமைச்சர் என்ற அரியணையிலே கூட அமர முடியும் என்ற வரலாற்றை படைத்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்படி வரலாற்றை படைத்தவர் முன்னாள் முதலமைச்சர், இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்கள். இந்த நிலையில அந்த தேர்தல் பயத்தின் காரணமாக மக்களிடம் நேர்மறையான அரசியலை கொண்டு செல்ல முடியாமல், ஏனென்று சொன்னால் மக்களை ஏமாற்றி விட்டார்கள், வஞ்சித்து விட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் மக்களுக்கு பெரிய துரோகம் செய்து விட்டார்கள் இந்த ஆட்சி. இன்றைக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டி கெட்டு குட்டிச்சுவராகிவிட்டது. தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக விளைவாக இன்றைக்கு வயது வித்தியாசம் இல்லாமல் சிறுமிகள் முதல் பாட்டிகள் வரை பாலியல் வன்கொடுமை செய்யப்படுகிறார்.
பள்ளிக்கூடம் முதல் பல்கலைக்கழகம் வரை மாணவிகளுக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை என்ற நிலை இன்றைக்கு தொடர்ந்து வருகின்றது. கஞ்சா போதைப் பொருள் நடமாட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்களை ஈடுபட்டு இன்றைக்கு தமிழகமே போதைப் பொருள் விற்பனை சந்தமாக மட்டுமல்ல, மையமாக, உலகத்திலேயே போதைப் பொருள் மையமாக தமிழகம் மாற மாறிவிடக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு உருவாகியிருக்கிறது. இதன் விளைவாக சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, வன்கொடுமை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு ஆகிய அன்றாட செய்திகளாக வருகின்றன. இந்த நிலையில் தேர்தல் வைத்தால் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சி அந்தஸ்து கூட பெறாது என்ற நிலையில இருக்கின்ற காரணத்தினால் ஒரு கீழ்த்தரமான தமிழக அரசியலில் யாரும் எந்த அரசியல் கட்சியும் இதுவரை செய்கிறார். நாங்கள்லாம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கை ரீதியாக எதிரிகளை சந்திப்போம். ஆனால் இந்த கொள்ளை கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள், குறிப்பாக இன்றைக்கு ஒரு அமைச்சர் பதவி என்ற அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர், தொழில்துறை அமைச்சராக இருக்கின்ற T R B Raja Dravida Munnetra கழகத்தின் I T wing இந்த கழகத்திற்கு செயலாளராக இருக்கிறார். அவர் கடந்த பதினேழாம் தேதி மாலை ஆறு மணி அளவில் ஐந்து ஐம்பத்தி ஏழு அளவில் சரியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு பதிவை வெளியிடுகிறார். அந்த பதிவை ஐடி விங்கை சேர்ந்தவர்கள் தமிழகம் முழுவதும் சமூக வலைதளங்களில் பரவிடுகின்றார். அந்த செய்தியில் மிக அருவருக்கத்தக்க வகையில் இன்றைக்கு ஏற்கனவே நான்கு ஆண்டு காலம் நல்லாட்சி நடத்தி நல்லாட்சி நாயகன் என்ற பெயரை பெற்று புரட்சித் தலைவர் அம்மாவுடைய ஆட்சியை மிக சிறப்பான நல்லாட்சி நடத்தி இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக, பிரதான எதிர்கட்சி தலைவராக மக்கள் பணியாற்றி விரைவில் தமிழகத்தில் முதலமைச்சராக வர இருக்கின்ற எடப்பாடியார் அவர்களை கேலி சித்திரமாக உருவாக்கி பொய்யான தகவலையும் பரவிட்டதன் காரணமாக இன்றைக்கு தமிழகமே கொந்தளித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அது கழகமாக இருந்தாலும் சரி, கழகத்துக்கு உட்பட்டு செயல்படுகின்ற இன்றைக்கு வழக்கறிஞர் பிரிவு, I T wing போன்ற நபர்கள்லாம் கொந்தளித்து அதன் விளைவாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு தமிழகம் முழுவதும் காவல்துறை மூலமாக காவல்துறையிடம், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்களிடம் இங்கே புகார் மனு அளிக்க வந்தோம். இங்கே தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் சார்பாக முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் எஸ் பி சண்முகநாதன் அவர்கள் தலைமையிலும், இங்கே தூத்துக்குடி வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக இன்றைக்கு கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினராக நான் இருக்கின்றேன். நானும் எங்களுடைய என்னுடைய தலைமையில் எங்களுடைய மாவட்டத்தை சேர்ந்த ஐடி மற்றும் வழக்கறிஞர் பிரிவை சேர்ந்த கழக தோழர்களும் இங்கே வந்து மனு கொடுத்திருக்கின்றோம்.
வெளியில போய் படம் நல்லா இருக்குன்னு சொல்லிடுவோம்.
ஆ, சொல்றேன் சொல்றேன், போங்க முதல்ல.